வாங்கக்கா, வாங்க வாங்க வாங்க.
ஆ அண்ணே, அண்ட்ராய்டு இருக்கானே?
ஆ இருக்குமா.
எவ்வளோண்ணே?
உங்களுக்கு எந்த ரேட்லம்மா வேணும்? குறைஞ்ச ஒரு பத்து ரூபா வரும்க்கா. உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும்?
பத்தாயிரமா?
ம்.
ஏனே இந்த பச்சை பிள்ளைக்கு அண்ட்ராய்டு போடுறதுக்கு பத்தாயிரம் கீங்க?
ஏம்மா
ஏமாத்துதீங்களாண்ணே?
ஏம்மா, நீ கேட்குற அண்ட்ராய்டு ஜவுளி கடையில் கிடைக்குமா? இது ஆண்ட்ராய்டு ஃபோனுமா.
அம்மா, இன்னைக்கு டே டுவெண்ட்டி டூ ஆமா, அதையும் தாண்டி கிழிச்சிட்டு இருக்கீங்கம்மா.
எடியே, டாக்டர் தாண்டி அம்மாவை அஞ்சு டேட்ஸ் சாப்பிட சொல்லியிருக்காரு டெய்லி. அம்மா மூணு தான் கிழிச்சிருக்கேன், இன்னும் ரெண்டு கிழிக்கணும். கறி வேண்டியதாச்சா?
ஆ அம்மா, அப்பா கறியை வாங்கி என்கிட்ட கொடுத்துட்டு வெளியே போயிருச்சுமா.
அப்பா வெங்க? சரி சரி. சிக்கனா மட்டனா?
அம்மா, இது கறி, ஆட்டுனா ஆட்டு கறி. இது கறி, மாட்டுனா மாட்டு கறி. இது கறி, கீழே போட்டு காய வச்சா காய்கறி.
என்ன கறின்னு கேட்டா ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, மனுஷங்கறின்னு மூஞ்ச பாப்பா.
பாப்பா பாப்பா, அடிக்க வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடித்தா தான் நல்லாயிருக்கும். மாமா டபுள் டோர் பிரிட்ஜு வாங்கிட்டாங்க, உங்களுக்கு பழரசமாக செஞ்சு வைக்க, நீங்கள் எடுத்து எடுத்து குடிக்கலான்னு சொன்னான். இப்போ இந்த பழைய ரசத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அம்மா, இன்னைக்கு நைட் டின்னர் என்னம்மா?
லீவு விட்டாச்சுன்னா போதுங்க. டின்னர் என்ன ஸ்பெஷல், லஞ்ச் என்ன ஸ்பெஷல்? சப்பாத்திமா, சப்பாத்தி சப்பாத்தி.
அம்மா, எனக்கு பிடிச்ச சென்னா மசாலா வச்சிருக்கேன்.
சென்னா மசாலா இல்ல, மத்தியானம் வச்ச ரசம் இருக்கு, அதை வச்சு சாப்பிடுங்க.
ஏம்மா, சப்பாத்திக்கு யாருன்னா ரசத்தை ஊத்தி சாப்பிடுவாங்க?
இப்ப பூரிக்கு மட்டும் ரசம் ஊத்தி சாப்பிட்டேன்.
எப்பவும் ரசத்தை ஊத்தி சாப்பிட்டேன்.
அது ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில பானிபூரியை உடைச்சு உள்ள ரசம் ஊத்தி ஊத்தி முழுசு முழுசா உடுக்குனியே. கடையில திங்கன்னா உங்களுக்கு இனிக்கு, வீட்டுல திங்கன்னா கசக்குதோ? ஒழுங்குமுறையா ஓடி போயிரு.
No, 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 no.
அம்மா, இது என்னம்மா குழம்பு?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா? உங்களுக்கு மீனும் பிடிக்காது, மீன் குழம்பும் வைக்க தெரியாது, அப்ப எப்படி வச்சீங்க?
மீன் பிடிக்காத அம்மாக்கு. சரி, நீங்க எல்லாரும் சாப்பிடுறீங்களா? இங்கக்காண்டி நான் யூடியூப்பை பார்த்து அம்மா மீன் குழம்பு வச்சேன் இன்னைக்கு.
ஆமா, மீன் குழம்புன்னு சொன்னீங்க, மீனே காணும்.
குழம்புல மீன் போட மறந்துட்டேன், அம்மா எடுத்துட்டு வரேன். நின்று இந்தா மீன் சாப்பிடு.
குழம்புல மீனை போட மறந்துட்டீங்களா?